வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் கொப்பரை தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த தகவலை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். செஞ்சேரியில் 10,000 கிலோ கொப்பரை விற்பனையானது. அரவை கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 90 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 92 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூரில் 1240 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 52 ரூபாய் 40 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 72 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. அந்தியூரில் 3037 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 75 ரூபாய் 9 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 95 ரூபாய் 29 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. எழுமாத்தூரில் எடுபுள் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 91 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 93 ரூபாய் 40 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 90 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 97 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் அரவை கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 87 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 90 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் எடுபுள் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 97 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 100 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. முத்தூரில் சனிக்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் 81 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 60 ரூபாய் 90 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 94 ரூபாய் 15 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கேரளா அரசு கொள்முதல் கெராஃபட் விலை 97 ரூபாய் 87 காசுகள். எழுமாத்தூரில் 1700 மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை முதல் தரம் குறைந்தபட்சம் 87 ரூபாய் 69 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 91 ரூபாய் 35 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 69 ரூபாய் 85 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 84 ரூபாய் 65 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கொடுமுடியில் 34,496 கிலோ கொப்பரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 90 ரூபாய் 90 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 95 ரூபாய் 60 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 73 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 89 ரூபாய் 79 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
திருச்செங்கோட்டில் 100 மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 83 ரூபாய் 30 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 94 ரூபாய் 30 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 70 ரூபாய் 80 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 82 ரூபாய் 35 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பெருந்துறை கொப்பரை கொள்முதல் மையத்தில் சனிக்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் 2,40,000 கிலோ கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 95 ரூபாய் 21 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 99 ரூபாய் 65 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 50 ரூபாய் 33 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 90 ரூபாய் 15 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.